அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். மத்தவங்க நம்மளை பத்தி தப்பா பேசும்போது நம்மளுக்கு கண்டிப்பா வருத்தமா இருக்கும். ஆனா இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா மத்தவங்க நம்மளை பத்தி தப்பா பேசும்போதோ இல்லைன்னா நம்மளை பத்தி தப்பா நினைச்சா கூட அது உங்களை பாதிக்காது. இந்த கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல ஒரு சின்ன பொண்ணு தன்னோட அப்பாவோட கடற்கரைக்கு போயிருந்தா. அந்த சின்ன பொண்ணு அவளோட அப்பாவும் சேர்ந்து ஒரு மணல் வீடு கட்டுனாங்க. சிப்பி சங்கு எல்லாத்தையும் வச்சு அந்த மணல் வீடை ரொம்ப அழகுபடுத்தி வச்சிருந்தா. அப்போ திடீர்னு வந்த ஒரு அலை அந்த மணல் வீட்டை அழிச்சிட்டு போயிருச்சு. அதை பார்த்ததும் அந்த சின்ன பொண்ணுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கோபத்தோட அந்த கடற்கரை மணல்ல கடல் அழிப்பவள் அப்படின்னு எழுதுனா. கொஞ்ச நேரத்துல கோபத்தெல்லாம் மறந்துட்டு கடல் அலையோட சேர்ந்து தொட்டு புடிச்சு விளையாட ஆரம்பிச்சா. அந்த கடல் அலை அவளை தொட வரும்போது வேகமா அவளோட அப்பா பக்கத்துல ஓடி வருவா. அந்த கடல் திரும்பி போகும்போது அந்த கடலை துரத்திக்கிட்டு போவா. இந்த மாதிரி சந்தோஷமா கொஞ்ச நேரம் விளையாண்டு முடிச்சுட்டு தன்னோட அப்பா பக்கத்துல வந்து உட்கார்ந்தா. அந்த கடற்கரை மண்ணுல கடல் அழிப்பவள் அப்படிங்கறத அழிச்சிட்டு கடல் என்னுடைய தோழி அப்படின்னு எழுதுனா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அப்பாவும் பொண்ணும் அந்த கடல்ல போய் கால் நனைக்கலான்னு போனாங்க. கால்ல செருப்பு போட்டுட்டு இருந்ததை மறந்து போயிட்டாங்க.
அன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால கடல் ரொம்ப சீற்றமா இருந்துச்சு.
கடல்ல போய் நின்னு சில வினாடிகளுக்குள்ளேயே அந்த சின்ன பொண்ணோட செருப்பை கடல் அலை எடுத்துட்டு போயிருச்சு. அந்த சின்ன பொண்ணு அந்த செருப்பை போய் எடுக்கலான்னு போனா. ஆனா அவளோட அப்பா அவளோட கைகளை இறுக்கி புடிச்சுக்கிட்டு அது ஆபத்தானது, விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த சின்ன பொண்ணு கண்ணு உடனே கலங்கிருச்சு, அழ ஆரம்பிச்சுட்டா. சில வினாடிகளுக்குள்ள அவங்க அப்பாவோட செருப்பும் அந்த அலைகள்ல போயிடுச்சு. அதை பார்த்ததும் அந்த சின்ன பொண்ணோட முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு. தன்னோட அப்பா தனக்காக தான் தன்னோட செருப்பை வேணும்னே விட்டுட்டாரு அப்படின்னு அந்த பொண்ணு நினைச்சா. ஆனா அது உண்மை கிடையாது. அவளோட அப்பாவாலையும் கடலோட மோத முடியல. ரெண்டு பேரும் ஏமாற்றத்தோட கடற்கரைக்கு திரும்பி வந்தாங்க. அந்த சின்ன பொண்ணு கடல் என்னுடைய தோழின்னு எழுதியிருந்ததை அழிச்சிட்டு தன்னோட அப்பாவோட செருப்புகளையும் தன்னோட செருப்புகளையும் அந்த கடல் எடுத்துக்கிட்டதுனால கடல் ஒரு திருடி அப்படின்னு எழுதுனா. பத்து நிமிஷத்துல ஒரு மீனவர் அவங்க ரெண்டு பேரோட செருப்புகளையும் கையில எடுத்துட்டு வந்து இது உங்களுடையதா அப்படின்னு கேட்டாரு. அந்த அப்பாவும் பொண்ணும் ரொம்ப சந்தோஷமா ஆமா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. அந்த சின்ன பொண்ணோட அப்பா அந்த மீனவருக்கு பணம் கொடுத்தாரு. அதுக்கு அந்த மீனவர், வேணா, ஏற்கனவே என்னோட கடல் தாயு இன்னைக்கு அள்ளி அள்ளி மீன்களை கொடுத்துட்டா, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சிரிச்சபடி சொல்லிட்டு திரும்ப போயிட்டாரு. அந்த சின்ன பொண்ணு கடற்கரையில கடல் ஒரு திருடின்னு எழுதியிருந்ததை அழிச்சிட்டு
ஒரு தாய போல அந்த மீனவருக்கு அள்ளி அள்ளி உணவு கொடுத்ததுனால
கடல் ஒரு அன்னை அப்படின்னு எழுதுனா.
பக்கத்துல ஒரு நடுத்தர வயதான ஒரு பெண்மணி ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருந்ததை அந்த பொண்ணு பார்த்தா. அந்த சின்ன பொண்ணு அவங்க கிட்ட போய், ஏன் சோகமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த பெண்மணி, சில வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய கணவர் அவருடைய நண்பர்களோட சேர்ந்து வந்து இந்த பாறையில நின்னு போட்டோ எடுக்கும் போது கடல் அலை அவரை இழுத்துட்டு போயிருச்சு. என்னுடைய கணவரோட உயிரை இந்த கடல் பறிச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சோகமா சொன்னாங்க.
ஒரு தாயால உயிரை கொடுக்க தான் முடியும், எடுக்க முடியாது அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு நினைச்சா.
கடல் ஒரு அன்னைன்னு எழுதியிருந்ததை அழிச்சிட்டு கடல் ஒரு கொலைகாரி அப்படின்னு எழுதுனா. அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது, ஆழ்கடல்ல போய் முத்தெடுக்கிற ஒருத்தர் அந்த சின்ன பொண்ணை கடந்து போனாரு. அவரு தன்னோட மனைவி கிட்ட, இன்னைக்கு கடல் என்ன கொடுத்திருக்கு தெரியுமா? ஒரு அரிதான முத்து. இத வித்தோனா லட்சக்கணக்குல பணம் கிடைக்கும். இத வச்சு நம்மளோட மகனை நல்லா படிக்க வச்சிடலாம்.
நம்ம வாழ்க்கையே நல்லபடியா மாறி புதுசா உருவாக போகுது
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு போனாரு.
அத கேட்ட அந்த சின்ன பொண்ணு கடல் ஒரு கொலைகாரி அப்படின்னு எழுதுனதை அழிச்சிட்டு கடல் உருவாக்குபவள் அப்படின்னு எழுதுனா. கடல் அழிப்பவள் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சு இப்போ கடல் உருவாக்குபவள் அப்படின்னு எழுதுனதை பார்த்து அந்த சின்ன பொண்ணோட அப்பா ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய அலை வந்து அவ எழுதியிருந்ததை அழிச்சிட்டு போயிருச்சு. நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்தோம்னா சில பேரு நம்மளை பத்தி புகழ்ந்து பேசுவாங்க, சில பேரு நம்மளை பத்தி தவறுதலா பேசுவாங்க. ஆனா மத்தவங்க நம்மளை பத்தி இப்படி தப்பா பேசிட்டாங்களேன்னு நம்ம கோபப்பட்டாலோ இல்ல வருத்தப்பட்டாலோ அது நம்மளோட மன நிம்மதியை தான் பாதிக்கும்.
நம்ம மத்தவங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சோன்னா நம்மளை பத்தி அவங்க நல்லதா பேசுவாங்க. நம்ம அவங்க எதிர்பார்த்தபடி நடக்கலைன்னா நம்மளை பத்தி அவங்க கெடுதலா பேசுவாங்க. அதனால பெரும்பாலும் மத்தவங்க சொல்ற வார்த்தைகள் நம்ம எப்படின்னு காட்டுறதை விட அவங்க எப்படி அப்படிங்கறத தான் அதிகமா காட்டுது.
அதனால கடலை போல நடுநிலையில இருக்க கத்துக்கோங்க. மத்தவங்க நம்மளை பத்தி என்ன பேசினாலும் சரி, நமக்கு நம்ம உண்மையா இருந்தா போதும். அந்த அலை எப்படி எழுதுனதை அழிச்சிட்டு போச்சோ அத போல நம்மளை பத்தி தவறுதலா சொன்ன வார்த்தைகளை மனசுல இருந்து அழிச்சு சுத்தப்படுத்திக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.